ஹாய் பபஸ், அன்னதானத்தில் விஷம் வைத்த விருமனா குடும்பத்தோடு சாப்பிட்ட கார்த்திக், நடந்தது என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது கார்த்திகை தீபம் சீரியல் தான் இன்றைய எபிசோட்டில் கார்த்திக் ஆசைப்பட்ட மாதிரியே கோயில் கும்பேசமும் தொடங்கிவிட்டதாம். அதில் தனது மாமாவும் அவரது குடும்பத்தினரும் வருகை தந்துள்ளனராம். ஆனால் என்ன சாமுண்டீஸ்வரி மட்டும் இவருதுரை வரவில்லை என்று கூறுகிறாராம். இனி வரும் எபிசோடுகளில் சாமுண்டீஸ்வரி வருகை இருக்கும் என்று கூறப்படுகிறதாம். என்னதான் கும்பேச வேலைகள் நல்லபடியாக நடந்தாலும் அதை நிறுத்த விருமனும் அவரது ஆட்களும் தீவிர வேலையில் இறங்கியுள்ளனராம். அப்போதுதான் இதே போன்று சிவனாண்டையும் அவரது சித்தப்பாவும் கார்த்திக் மற்றும் சாமுண்டீஸ்வரி குடும்பத்தினரை பழி தீர்க்கவே காத்து கொண்டிருக்கிறாராம். அன்னதானத்தில் சாப்பிட்ட கோயில் கும்பாபிஷேகங்களை முன்னிட்டு கார்த்தியின் பாட்டி அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்திருந்தாராம். அதனைத் தொடர்ந்துதான் தனது மகனும் பேரன் மற்றும் பேத்தி பரிமாறு என்று கூறியிருந்தாராம். அதன்படி அன்னதானத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனை பரிமாற்றவும் நேரம் வந்ததாம். இதில் ரேவதி, ரோகிணி, மயில் வாகனம், ஆதி, ராஜராஜன் என்று எல்லோரும் பரிமாறினார்களாம். ஆனால் ஊர்க்காரர்கள் யாரும் சாப்பிடவில்லையாம். இதற்கு காரணம் சாப்பாடு முதலில் பூஜைக்கு பிறகே காகத்திற்கு படைக்க வேண்டும் என்றதே கூறப்படுகிறதா. சாப்பாட்டை சாப்பிட்ட காகம் கூற ஊர் பொதுமக்கள் சாப்பிட உட்கார்ந்த இடத்திலிருந்து சாப்பிட எழுந்தனராம். அப்போது கார்த்திக் முதல் இந்த சாப்பாட்டில் விஷமில்லை என்பதை சாப்பிட்டு நிரூபிக்க என்று சாப்பிட்டாராம். அவருக்கும் எதுவும் ஆகவில்லையாம். ஒருவேளை விஷம் இழந்திருந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்றும் மக்கள் மத்தியில் மக்கள் கூற இருக்கையில் அப்போதுதான் இதே போன்று ரேவதியும் நாங்களும் சாப்பிடுகிறோம் என்று ரேவதி கூறுகிறாராம். பாட்டி, சுவாதி, ராஜராஜன், தங்கம் ஆகியோரும் எல்லோரும் அன்னதானத்தை சாப்பாடை சாப்பிட்டனராம். தொடர்ந்துதான் ஊர் பொதுமக்கள் அன்னதான சாப்பாட்டை சாப்பிட்டு முடிக்கையில் ரேவதி குறி கேட்டாராம். பொதுவாக ஜோதிடத்தில் எல்லோருக்கும் நம்பிக்கை இருக்கும், ஒரு சிலருக்கு அதில் நம்பிக்கை இருப்பதில்லையாம். அப்படிப்பட்ட நிலையில்தான் ரேவதி குறி கேட்பதில் நம்பிக்கை இல்லை என்றால், ஆனால் பாட்டிக்கோ ரேவதி குறி சொல்பவரிடம் குறி கேட்கிறாரோ அவரோ ரேவதி பற்றி கார்த்திகை பற்றி எல்லா உண்மைகளும் வெளிப்படுத்தி சொல்லிவிட்டாராம். பிறகுதான் கடைசியாக குறி கேட்டு முடித்த பிறகுதான் ராமர் சிலையை வாங்க வேண்டும் என்று ஆசை வந்ததாம். வளையம் ரிங் போட்டு வாங்கிவிட வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ரேவதி ஆவார். மகிழ்ச்சி அடைந்த ரேவதி கார்த்தியை கட்டி அணைத்தாராம். மயில் சந்தோஷப்பட்டாராம். ஏனென்றால் என்னதான் ரேவதி கார்த்திகை பிடிக்காமல் திருமணம் செய்தாலும் அவர்கள் இப்படி ஒன்று சேர்ந்து ஆசைப்படும் போது அவர்கள் மகிழ்ச்சியில் இருக்கின்றனராம். மேலும் இதனைத் தொடர்ந்துதான் அதோடு கார்த்திக் அம்மாவை கடத்த சந்திரலேகா, சிவனாண்டி மற்றும் அவர் சித்தப்பா என்று எல்லோரும் பிளான் பண்ணி கொண்டார். மேலும் பாட்டியின் ஆசைப்படி கார்த்திக்கும் சமயத்தின்படி கும்பேசம் நல்லபடியாக நடந்து முடிகிறது. அதில் ஏதும் பிரச்சனை வருகிறதா என்பதால் அடுத்த கதைக்களம் உருவாயிற்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.